சால்வை போடுறவங்களாம் அப்படியே இந்த பக்கம் வந்துருங்க. அந்த இடத்துல கூட்டத்தை சேர விடாதீங்க. சால்வை போடுறவங்களாம் அப்படியே இந்த பக்கம் வந்துருங்க. தேவேந்திர குல வேளாளர் எழுச்சி இயக்கத்தின் மாவட்ட, மாநில அனைத்து நிர்வாகிகளும் தலைவர் மு. கண்ணபிரான் பாண்டியன் அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கிறார்கள். கட்சியின் வளர்ச்சிக்காக வைப்பு நிதி வழங்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் நீங்கள் வழங்கலாம். அண்ணன் திரு கண்ணபிரான் பாண்டியன் அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்க வேண்டியவர்கள் அனைவரும் ஒருவர் பின் ஒருவராக வந்து சால்வை அணிவித்து செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த சால்வை அணிவிப்பு நிகழ்வு முடிந்த பின்பு நமது எழுச்சி நாயகன், ஏழை மக்களின் சேவகன், சமத்துவம் என்பது எல்லோருக்கும் ஒன்றே என்று முழங்கக்கூடிய ஒப்பற்ற தலைவன், சுயசாதி பற்று பிறசாதி நட்பு என்ற ஒரு தாரக மந்திரத்தை கையில் கொண்டு தன் வழியில் தன் தம்பிகளும் நடக்க வேண்டும் என்று ஒற்றை கொள்கையோடு பயணிக்கும் எனது தலைவர் திரு மு. கண்ணபிரான் பாண்டியன் அவர்கள் உரையாற்ற இருக்கிறார். ஆகையால் சால்வை அணிவிப்பவர்கள் தங்களது பெயர்களை பதிவு செய்யலாம். பதிவு செய்தவர்கள் பெயரை அறிவிக்கப்படும். வைப்பு நிதி வழங்க இருப்பவர்கள் வழங்கலாம் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது. உங்களால் முடிந்த பங்களிப்பை இந்த தேவேந்திரகுல வேளாளர் எழுச்சி இயக்கமாக மாறுவதற்கு உங்களால் முடிந்த வைப்பு நிதியை நீங்கள் வழங்கலாம். நீங்கள் இவ்வளவுதான் கொடுக்க வேண்டும் என்ற எந்த நிபந்தனையும் கிடையாது. நீங்கள் கொடுப்பதை ஒரு ரூபாய் கொடுத்தாலும் ஒரு கோடியாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் கொண்டவர் என் தலைவன் கண்ணபிரான் பாண்டியன் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓஏபி சேர்ந்த மருத்துவ ஓய்வு அதிகாரி அவர்களை சிறப்புரையாற்றி எழுச்சி நாயகர் வருங்கால சட்டமன்ற தலைவர் அவர்களுக்கு சால்வை அணிவிக்க வருமாறு மேடைக்கு அழைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். சீராத்தோப்பு செந்தில் அவர்களையும் மேடைக்கு அவர்களையும் மேடைக்கு சால்வை அணிவிக்க தலைவர் அவர்கள் சால்வை அணிவிக்க அவர்கள்.
நம் இயக்கத்தின் வைப்பு நிதியை செயற்குழு தலைவர்கள் அனைவரும் தங்களால் முடிந்த உதவி செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
ஓடிய கால்களும் ஓடிய போராட்டங்களும் புரட்சிகளை புரட்சி தீயாக இந்த மண்ணிலே செலுத்தியவன் எமது அண்ணா. தென் தமிழகத்திலே வந்த முடிசூடா மன்னன் இதோ இளைஞர்கள் மத்தியில் பேசுவதற்காக அழைக்கின்றோம். தமிழர்கள் என்றாலே வீரம் சார்ந்த மறவர்கள் என்பார்கள். இதோ உங்கள் முன்னால் வீர தமிழரை அழைக்கின்றோம். பேசுவதற்காக உங்கள் கரகோஷத்தை வலுப்படுத்தி அவரை பேசுவதற்கு அழைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இது அன்பு வைத்து பாசம் வைத்து இல்லை எவ்வளவோ பலவிதமாக முத்திரை குத்தியும் உங்களுக்காண்டி நீங்க எங்க கூப்பிட்டாலும் வருவோம், உங்க மேடையில நாங்க அமருவோம் என்று வந்து நம்ம மேடையில சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் அண்ணன் பேராவூரணி திலீபன் அவர்களே, என்னை இன்று வரைக்கும் அன்றையில இருந்து நான் 2000ல இருந்து சிறையிருக்கிறேன். அன்றையில இருந்து இன்று வரைக்கும் எனக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக இருந்து வரும் என் பாசமிகு பழனி தோழர் அவர்களே, எனக்கு சட்ட விதிகளை நுணுக்கங்களை சொல்லித்தரும் அண்ணன் மரிய ஜான்சன் அவர்களே, எங்க இந்த நிகழ்ச்சிக்கெல்லாம் உறுதுணையாக இருந்த தோழர் சதீஷ்குமார் அவர்களே, என்ன மேலும் மேலும் நீங்க ஒரு சமூக அமைப்பாக இருக்கக்கூடாது, ஒட்டுமொத்த தமிழக இளைஞர்களுக்கும் ஒரு தலைவனாக இருக்கும் என்று என்னை ஊக்குவிக்கும் தோழர் பென்னிகுயிக் அவர்களே, என் பாசமிகு அக்கா தோழர் ராதிகா அவர்களே, இங்கு பல கஷ்டங்களை சந்தித்து வந்திருக்கும் மாணவி வைஷ்ணவி அவர்களே, மற்றும் செயல்வீரர் கூட்டத்துக்கு வரவேற்புரையாற்றிய சகோதரர் ராஜ்குமார் அவர்களே, செயல்வீரர் கூட்டத்தை முன்னிலை நின்று நடத்தி கொண்டிருக்கும் சகோதரர் மல்லை சுரேஷ் அவர்களே, இந்த செயல்வீரர் கூட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் என் பாசமிகு அண்ணன் முத்துவேல் அவர்களே, எனக்கு உறுதுணையாக இருந்து வரும் என் பாசமிகு தம்பி ராஜேஷ்குமார் அவர்களே, என்னை மேலும் மேலும் பட்டை தீட்டிக் கொண்டிருக்கும் எனது அன்பு தம்பி தீரன் வினோத்குமார் அவர்களே, என் பாசமிகு தம்பி பிரபாகரன் அவர்களே, என் பாசமிகு தம்பி கார்த்திகை செல்வன் அவர்களே, மற்றும் நம் இயக்கத்தின் மாவட்ட செயலாளர் முத்துக்குமார் அவர்களே, மற்றும் என்னுடைய குரலுக்காண்டி என்னை மேலும் மேலும் ஊக்குவிக்க வேண்டும் என்று இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் என் ஒட்டுமொத்த என் இனத்தின் என் நம்பிக்கையின் நாயகர்களே, உங்கள் எல்லோருக்கும் பிறப்பினால் யாரும் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் கிடையாது. அப்படி இருக்கும்போது ஏன் பிறப்பின் அடிப்படையில் நாம் இடஒதுக்கீடு பெற வேண்டும்? அந்த ஒரே கேள்விதான் இந்த செயல்வீரர் கூட்டத்தில் நான் முன்வைக்கிறேன். தேவேந்திர குல வேளாளர் எழுச்சி இயக்கத்தை பொறுத்த வரைக்கும் கண்ணபிரான் மட்டும் கதாநாயகனா கிடையாது, இங்க இருக்கிற ஒட்டுமொத்த பேரும் கதாநாயகன். அதுதான் என்னோட விருப்பம். போராடுங்க, கடைசி வரைக்கும் போராடுங்க, போராடி வெல்லுங்க. அது கதாநாயகனாக போராடுங்க, வில்லனா மட்டும் போராடிடாதீங்க. அது வெற்றி பெறாமல் தோல்வி பெற மாட்டோம், நிச்சயமாக தோல்வி பெற மாட்டோம். கதாநாயகனா இருந்தா கண்டிப்பாக கஷ்டப்பட வேண்டும். எல்லா பேர்லயும் அரசு பஸ் ஓடிச்சு, அப்போ எந்த பிரச்சனையும் கிடையாது. மாவீரர் சுந்தரலிங்கனார் அவர்கள் பேர் அரசு பஸ் ஓடும் போது இதே தமிழ்நாட்டுல அவர் பேர்ல பஸ் ஓடக்கூடாதுன்னு மறிச்சாங்க, அடிச்சு உடைச்சாங்க. ஏன்னா அவரு தாழ்த்தப்பட்டவர், வெள்ளைக்காரனுக்கு வரி கட்ட முடியாது என்று வெள்ளைக்காரனை எதிர்த்து போராடினாரே வீரபாண்டிய கட்டபொம்மன். அவர் படையில் வீர தளபதியாக திகழ்ந்து வெள்ளைக்காரனை எதிர்த்து போர் புரிந்து வெள்ளைக்காரன் படைகளுக்கு மிகப்பெரிய பேரழிவை ஏற்படுத்த வேண்டும் என்று தன் உடல் முழுவதும் எண்ணெயை ஊற்றிக் கொண்டு வெள்ளைக்காரன் ஆயுத கிடங்கில் குதித்து வெள்ளைக்காரன் ஆயுத கிடங்கை தூள் தூளாக்கினாரே மாவீரன் சுந்தரலிங்கம். அவரால் தாழ்த்தப்பட்டவர். பிறப்பினால் யாரும் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் கிடையாது. எவ்வளவு ஆய்வு சொல்லுது. அப்படி இருந்தும் நம்மளை தாழ்த்தப்பட்டவன் பார்க்கிறார்கள். மிகப்பெரிய ஒரு மாவீரத்தனத்தை செஞ்சிருக்கிறார், மிகப்பெரிய ஒரு தியாகம் செஞ்சிருக்கிறார். ஆனா அவரை ஒரு சின்ன வட்டத்தில் அழைக்கிறாங்க, அவர் தாழ்த்தப்பட்டவன். வறுமை கோட்டுக்கு கீழே இருந்த ஒரே காரணத்தினால் நம்ம தாழ்த்தப்பட்டவர் பட்டியலில் சேர்க்கப்பட்டோம். பாண்டிய மன்னனின் கடைசி மன்னன் முத்து பெருமாள் என்ற பாண்டிய மன்னனின் வம்சாவளியில் வந்தவன் கட்ட கருப்பன். அவரது மகன் மாவீரன் சுந்தரலிங்கம். அவர் எப்படி தாழ்த்தப்பட்டவனாக? இந்த கண்ணபிரானுடைய கேள்வி ஒன்றே ஒன்றுதான். இதுல எல்லா இளைஞர்களும் வந்திருக்கிறீர்கள். என் பாசமிக்க இளைஞர்கள் தம்பி எல்லாரும் வந்திருக்கீங்க. சாதி மதம் கடந்து எல்லாரும் வந்திருக்கீங்க. என்னுடைய ஆசை என்னன்னா, எல்லா விடுதலை, எல்லாருக்குமான விடுதலை. பட்டியலை விட்டு வெளியேறினா எல்லாரும் ஏறணும். அதுதான். இதே திருநெல்வேலி மாவட்டத்துல ஒரு ஜமீன் இருந்திருக்காரு, சாத்தா ஜாம்பவான். அவர் பேரை கொண்டு உருவானதுதான் சாத்தான்குளம் ஊர். ஒரு ஜமீன்தார் எப்படி தாழ்த்தப்பட்டவனாரு? அந்த சாத்தான் ஜாம்பவான் ஒரு பறையர் சமூகத்தை சேர்ந்தவர். அவர் எப்படி தாழ்த்தப்பட்டவனாரு? வறுமை கோட்டு கீழே இருந்த ஒரே காரணத்தினால் நம்ம தாழ்த்தப்பட்டவராக இருக்கும். விடுதலை, எல்லாத்துக்குமான விடுதலை. அதுதான் இந்த எழுச்சி இயக்கத்தினுடைய ஒரே நோக்கம். அதான் செயல் வீரர்கள் கூட்டம். நீங்க எல்லாருமே செயல் வீரர்களாக இருங்கள், கண்டிப்பாக நம்ம வெற்றி எடுக்க முடியும். அண்ணா வந்தபோதே இந்த கூட்டத்தை நீங்க அரசியல் மேடையா ஆக்கிட்டீங்கன்னா வெற்றி பெறுவீர்கள். அப்புறம் ஐயா எல்லாம் பேசினாங்க, ஒழுக்கம் மிக மிக அதிகம்ன்றாங்க. சுதந்திரம் கம்மி, ஒழுக்கம் மிக அதிகம். இன்னைக்கு நான் அதெல்லாம் கடைபிடிச்சிட்டு இருக்கேன். என் வாழ்நாள் முழுவதும் கடைபிடிப்பேன். என் வாழ்நாள் முழுவதும் கடைபிடிப்பேன். இன்னைக்கு போராடுறவங்க யாருமே கிடையாது, எல்லாரும் போராடுறாங்க. தியாகம் பண்றவங்க தான் வெற்றி பெறாங்க. யார் இந்த சமூகத்துக்காண்டி தன்னை தியாகம் பண்றாங்களோ அவன் இந்த சமூகத்துல வெற்றி பெறுவான். அது என் தலைவர் பசுபதி பாண்டியன் எனக்கு சொல்லி தந்து போயிருக்கிறார். தலைவர் பசுபதி பாண்டியனின் வாழ்நாள் கோரிக்கை பட்டியல் வெளியேற்றம். அதேதான் இந்த கண்ணபிரானுடைய ஆசை கோரிக்கை. ஆனா எல்லாத்துக்குமானது இருக்கணும். என் தலைவர் கூட எல்லாரும் இருப்பாங்க, நான் பார்த்துருக்கேன். ரொம்ப ரொம்பவும் அந்யோன்யமா இருப்பாங்க அருந்தியர் சமுதாய இளைஞர்கள்லாம். அவங்கள ரொம்ப கட்டி குனிஞ்சு அவங்க இருக்கையில அம்பேத்கர் ஐயா சொன்ன மாதிரி அடிக்க முடியல அடி மாட்டேயா, நீ அவங்ககிட்ட போய் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க. இதுதான் தலைவர் சொல்லுவார். அதுதான் நம்ம விருப்பம். விடுதலை, எல்லாத்துக்குமான விடுதலை. மனிதனாக பிறந்த எல்லோரும் சமம், எல்லோருக்கும் சம உரிமை கிடைக்கும். அதுதான் நம்ம நோக்கம். அதுபோக இங்கே வந்திருக்கிற இளைஞர்களுக்கு, என் சகோதரர்களுக்கு எல்லாருக்கும் நான் ஒன்று சொல்லிக் கொடுக்கிறேன். நடிகர் விஜய் அண்ணனை பத்தி. நடிகர் விஜய் அண்ணனுக்கு இந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா அது ஒரு வாய்ப்பு தான். பிரபுதேவா பண்ண ஒரு சின்ன தவறுனால நடிகர் விஜய் அண்ணன் இன்னைக்கு கொடிகட்டி பறக்கிறார். பூவே உனக்காக படம் வந்து நடிகர் பிரபுதேவாவுக்கு எழுதப்பட்ட கதை வசனம். அது வந்து அவர் பண்ண ஒரு சின்ன தவறுனால அப்படி நடிகர் விஜய் அவர்களுக்கு அந்த படம் மாற்றப்பட்டது. அப்புறம் இப்போ அந்த வாரிசுன்னு ஒரு படத்துல சொன்னார் அவர், இந்த விஜயை வந்து அப்பாங்கிற ஒரு என் அப்பா வந்து ஒரு நடிகன் ஆக்கினாரு, இன்னைக்கு இந்த வெற்றிக்கு வந்திருக்கேன், அதுல பின்னாடி கடுமையான உழைப்பு இருக்குன்றாரு. அந்த உழைப்பு இருக்கணும் கண்டிப்பா. இன்னைக்கு எல்லாரும் இல்லாம கூட்டத்துக்கு வந்திருக்கீங்க, உழைப்பு இல்லாம முன்னேற முடியாது. உழைப்பு, கடுமையான உழைப்பு இருந்தாதான் முன்னேற முடியும். ஆனா திருமாவளவன் ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு, பாத்ரூம்ல இருக்கும்போது சில சிந்தனைகளை எழுதுவார். பாத்ரூம்ல இருக்கும்போது சில சிந்தனைகளை எழுதிக்கிட்டு இருப்பார். அதனாலதான் எனக்கு அவர் உச்சத்துக்கு போயிருக்காரு. அதனால இந்த எழுச்சி இயக்கத்தை பொறுத்த வரைக்கும் கண்ணபிரான் மட்டும் ஹீரோ கிடையாது. இங்க இருக்கிற ஒட்டுமொத்த பேரும் ஹீரோவா இருக்கணும். அதான் கண்ணபிரானோட ஆசை. அதுபோக கூடிய விரைவில் நம்ம இயக்கத்தை ஒரு பொது இயக்கமாக பேர் மாற்ற போறோம். எல்லா தம்பிகளும் வரணும். குரலற்றவனுக்கு குரலாக இருக்க வேண்டும் இந்த எழுச்சி இயக்கம். குரலற்றவனுக்கு குரலாக இருக்க வேண்டும் இந்த எழுச்சி இயக்கம். எங்கேதான் அங்கெல்லாம் சிறுபான்மையா இருக்கானோ, பாதிக்கப்படுறானோ, அங்கெல்லாம் இந்த எழுச்சி இயக்கம் பின்னாடி வரும் என்று இந்த மேடையில் நான் சொல்லிக்கிறேன். எனக்கு ரொம்ப விரிவா பேச தெரியாது, கொஞ்சம் எனக்கு ரொம்ப பேசிட்டேன். இனி வரும் காலங்கள்ல நம்ம இருக்கிற மாதிரி ஆட்கள், நம்ம அண்ணனை மாதிரி நான் பேச கத்துக்கிட்டேன்.
மிகவும் அருமை, மிகவும் அருமை அண்ணே.
பேசினாலும் ஒரு நாள் இந்த இயக்கத்தை வழிநடத்த வேண்டும். மனிதனாக பிறந்த எல்லோரும் சமம், எல்லோருக்கும் சம உரிமை கிடைக்க வேண்டும். கல்வி, வேலை வாய்ப்பு, பொருளாதாரம், அதுவே நம் இலக்கு. ஐயா இமானுவேல் சேகரன், தலைவர் பசுபதி பாண்டியன் வழி. நன்றி, வணக்கம்.